இப்ப சமீபத்துல இஸ்ரேல் ஈரான் போர்ல அமெரிக்கா ஈரானுடைய அணு நிலையங்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதல்ல அமெரிக்கா பயன்படுத்தின முக்கியமான ஆயுதம் தான் பி டூ ரக போர் விமானங்கள். இந்த பி டூ ரக போர் விமானங்களை பத்தி தான் இப்ப சமீபத்துல சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த பி டூ போர் விமானத்தை இந்தியர் ஒருத்தர் தான் வடிவமைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்த போர் விமானத்தை தயாரிச்சது ஒரு இந்தியர் தான். ஆனா இவரு இப்போ அமெரிக்காவுல ஒரு சிறைச்சாலையில வந்து இருக்கிறாரு. எதனால இவர் வந்து சிறைச்சாலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த பி டூ ரக போர் விமானத்துக்கு போட்டியா சைனா வந்து ஹெச் டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு போர் விமானத்தை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த போர் விமானத்தை பத்தின ஒரு அதிர்ச்சியான ரகசிய தகவல் ஒண்ணு இப்ப சமீபத்துல வந்து வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தியும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேசலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பாத்துட்டு இருக்கிறது Cauvery News. சமீபத்துல இஸ்ரேல் ஈரானுக்கும் வந்து போர் நடந்துச்சு. இதுல அமெரிக்கா உள்ள புகுந்து ஈரானுடைய மூணு முக்கிய அணு நிலையங்கள் மேல வந்து தாக்குதல் நடத்திருந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா வந்து பயன்படுத்தின ஒரு முக்கியமான ஆயுதம் தான் பி டூ ரக போர் விமானம். அதாவது இந்த அணு நிலையங்களை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டோ அணு நிலையம் வந்து நிலத்தடிக்கும் கீழே ரொம்ப அதிகமான ஒரு ஆழத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அணு நிலையம் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய அணு நிலையத்தை தாக்கணும்னா பதுங்கு குழி குண்டுகளை தான் வந்து பயன்படுத்த முடியும். இந்த பதுங்கு குழி குண்டுகளை ஏந்தி செல்லக்கூடிய ஒரே ஒரு விமானம் இந்த பி டூ ரக போர் விமானம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த பி டூ போர் விமானம் வந்து இப்ப சமீபத்துல சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து எல்லாரும் இதை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி பேசும்போது இதை தயாரிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதை தயாரிச்சது வடிவமைச்சது ஒரு இந்தியர் தான் அப்படிங்கிற தகவல் வந்து இப்ப சமீபத்துல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அவர் யாரும் இல்லைங்க, மும்பையில பிறந்த கொவாடியா அப்படிங்கிறவர் தான் இந்த போர் விமானத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல மும்பையில இவர் வந்து பிறந்திருக்கிறாரு. மும்பையில பிறந்த பின்னாடி இவருடைய மேற்படிப்புக்காக அமெரிக்கா போறாரு. அங்க போயிட்டு ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியரிங்ல வந்து பட்டம் பெறாரு. பட்டம் பெற்ற ஒரு வருஷத்திலேயே அமெரிக்காவுடைய பிரபலமான நிறுவனமான Northrop grumman அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துல டிசைனிங் இன்ஜினியரா வந்து வேலைக்கு சேர்றாரு. அது என்ன Northrop grumman அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிறுவனம் தான் அமெரிக்காவுடைய விமானப்படைக்கு விமானங்களையும் மற்ற பாகங்களையும் தயாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த பி டூ போர் விமானத்துக்கான ப்ராஜெக்டை வந்து தொடங்குறாங்க. ஸோ அப்போ கொவாடியாவும் இந்த நிறுவனத்துல தான் இருந்தாரு. ஸோ அவருடைய வழிகாட்டல் மூலமா இந்த ப்ராஜெக்ட் வந்து தொடங்கி அந்த விமானத்தை வந்து வடிவமைக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுல கொவாடியுடைய பங்கு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து பார்க்கப்படுது. இந்த விமானத்துக்குன்னு தனிச்சிறப்பா இருக்கக்கூடிய அந்த உந்து விசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உந்து விசையை வடிவமைச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொவாடியா தான். உந்து விசை மூலமா எதிரி நாட்டுடைய ரேடார்ல இருந்து ஈஸியா வந்து இந்த விமானத்தால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னாலஜிக்கல் மூலமா ஒரு இந்த விமானத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விமானம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா எதிரி நாட்டுடைய ரேடார்ல இந்த விமானத்தை சிறிய பறவை போல காட்சி அளிக்கிற விதமா இந்த விமானத்துடைய அந்த பொறியியல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே ரொம்பவே சிறப்பா வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாரு கோவாடியா. இதனாலேயே அமெரிக்காவுடைய அரசாங்க கிட்ட இருந்தும் அமெரிக்காவுடைய ராணுவத்துக்கிட்ட இருந்தும் கோவாடியாக்கு பாராட்டுகளும் அங்கீகாரமும் நிறைய கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு பாராட்டு மிகுந்த ஒரு பிரபலமான ஒரு ஆளா இருந்த கோவாடியா இப்போ அமெரிக்காவுடைய சிறைச்சாலையில இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் மேல வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து எழுது. அதாவது இவர் வந்து அமெரிக்காவுடைய முக்கியமான ராணுவ ரகசியங்கள் எல்லாத்தையும் மற்ற நாடுகளுக்கு விற்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான குற்றச்சாட்டு இவருக்கு மேல வந்து எழுது. முக்கியமா சைனாக்கு வந்து அமெரிக்காவுடைய முக்கியமான ராணுவ ரகசியங்கள்லாம் இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, வித்திருக்கிறாரு அப்படிங்கிற த ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுது. இது எப்படி எழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய வீட்டுல பேஸ்மெண்ட்ல இருந்து முக்கியமான ராணுவ ஆவணங்களை வந்து எஃப்பிஐ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதை வச்சுதான் இவர் வந்து இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு அமெரிக்க ராணுவ ரகசியங்களை வந்து விற்கிறாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகுது. ஆரம்பத்துல எல்லாரும் மாதிரியும் இவரும் வந்து அதை மறுத்துட்டு தான் வந்துட்டு இருந்தாரு. ஆனா காலப்போக்கில் பாத்தீங்கன்னா இவருடைய வங்கி பரிவர்த்தனை, டிஜிட்டல் சான்றுகள், திட்டம் வரைவுகள்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து விசாரணை நடத்தி வரும்போது ஸோ இவர் மேல வந்து ஆதாரங்கள்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுது. ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இவருக்குமே வந்து பயம் வந்து இவரே வந்து ஒத்துக்கிறாரு, ஆமா நான் வந்து மற்ற நாட்டுக்காக உளவு பார்த்தேன் அப்படிங்கறத வந்து ஒத்துக்கிறாரு. இவரு அமெரிக்காவுடைய முக்கியமான ராணுவ ரகசியங்கள், பாதுகாப்பு ரகசியங்கள் எல்லாத்தையுமே மற்ற நாடுகளுக்கு வந்து வித்திருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். குறிப்பா இவர் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனா, இஸ்ரேல், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கெல்லாம் அமெரிக்காவுடைய முக்கியமான ரகசியங்களை வந்து சொல்லி உளவு பார்த்திருக்கிறாரு. இதனால இவர் மேல பதினாலு பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு இவரை அமெரிக்காவுடைய மத்திய சிறையில வந்து அடைக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் வந்து சிறை தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப வரைக்குமே இவர் வந்து சிறையில தான் இருந்துட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல இவர் பேருமே சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. எல்லாருமே இவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இப்ப நடந்த அமெரிக்கா ஈரானை தாக்குனது அப்படின்னு இருந்தாலுமே இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்போ சைனா சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு அதாவது இந்த மாச தொடக்கத்துல ஜூன் பதினாலாம் தேதி வந்து ஹெச் டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு அதிநவீன போர் விமானத்தை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த ஹெச் டுவெண்ட்டி போர் விமானத்தை பார்க்கும்போது அது அப்படியே இந்த பி டூ போர் விமானத்தோட ஜெராக்ஸ் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது ரெண்டையும் நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ரெண்டு ரெண்டு விமானத்துடைய வடிவமைப்பும் பாத்தீங்கன்னா அச்சசல் ஒரே மாதிரி தான் வந்து இருக்கு. ஸோ இதனால இந்த கொவாடியா கொடுத்த தகவலின் அடிப்படையில சைனா வந்து பி டூ ரக போர் விமானத்தை மாதிரியே ஹெச் டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு விமானத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து சமீப காலமா வந்து பரவப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விமானத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏறதால எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரேடார் கிட்ட இருந்து தப்பிக்கிற வகையில அதிநவீன அம்சங்கள்லாம் வந்து இதுல பொருத்தப்பட்டிருக்கு. முக்கியமா தரவு சென்சார் வசதிகள்லாம் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ரெண்டு விமானங்களையும் நம்ம பார்க்கும்போது பார்த்தோன்னே நம்ம கண்ணுக்கு ஒற்றுமையா தெரியுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பி டூ ரக போர் விமானங்கள்ல ஒரு இறக்கை போன்ற வடிவம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரியான ஒரு வடிவம் வந்து இந்த ஹெச் டுவெண்ட்டி போர் விமானங்கள்லயுமே பறக்கும் இறக்கை போன்ற வடிவமைப்பு அப்படிங்கிறது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ரெக்கை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ரெக்கை மூலமா ரொம்பவே தரையிறங்குறதா இருக்கட்டும், தாக்குறதா இருக்கட்டும், ரொம்பவே துல்லியமா தாக்க முடியும். எதிரி நாட்டுடைய ரேடார்ல பிடிபடாத வகையில ரொம்பவே துல்லியமான தாக்குதலை வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்காக இந்த விமானம் வந்து அதிநவீன ரேம் அப்படிங்கிற வசதி மூலமா தயாரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ரேடார் அப்சார்ப்ஷன் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மூலமா தான் இந்த விமானமும் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய இந்த வகை போர் விமானங்கள் வந்து நடுவானிலேயே எரிசக்தி நிரப்பக்கூடிய திறன் கொண்டது. பத்து டன் எடையுடைய அணு ஆயுதங்களையும் அல்லது வழக்கமான ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய ஒரு அதிநவீன போர் விமானம் தான் இந்த பி டூ ரக போர் விமானம். அதே மாதிரி தான் இந்த ஹெச் டுவெண்ட்டி ரக போர் விமானங்களையுமே வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்கள் தான் வந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஹெச் டுவெண்ட்டி ரக போர் விமானத்தை சைனாவுடைய மக்கள் விடுதலை படை தான் வந்து தீவிரமா வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ள இந்த போர் விமானம் வந்து சைனாவுடைய விமானப்படையில சேர்க்கப்படும் அப்படிங்கிற தகவலுமே இப்ப வெளியாகி இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் அமெரிக்கா இதுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கணும், இனிமேலும் நம்ம வந்து பி டூ ரக போர் விமானங்களை நம்ப கூடாது, ஏன்னா அதே டெக்னிக்கை வச்சுதான் அவங்க ஹெச் டுவெண்ட்டி அப்படிங்கிற ஒரு விமானத்தை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இனிமேலும் பி டூ ரக போர் விமானத்தை வந்து நம்ம நம்பணும் அப்படின்னா வருங்கால போர்ல நம்ம வந்து தோல்வியை தான் சந்திப்போம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அமெரிக்கா பாத்தீங்கன்னா பி டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற அதிநவீன உலகத்துடைய முதல் சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானத்தை வந்து தயாரிக்க வந்து தொடங்கியிருக்காங்க. இதுல ரேடாரை ஏமாற்றக்கூடிய அதிநவீன தொழில்நுட்ப அம்சங்கள், தரவு சென்சார்கள் மற்றும் ஆயுதங்கள், அதாவது அணு ஆயுதம் போன்ற அதிநவீன ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய அளவுக்கு இந்த போர் விமானம் வந்து வடிவமைக்கப்பட போறதா வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ஹைப்பர்சோனிக் ஏவுகணை போன்ற துல்லியமான ஏவுகணைகளையும் அணு இருப்பு குண்டுகளான B sixty one, B eighty three போன்ற குண்டுகளையும் சுமந்து சென்று தாக்கக்கூடிய ஒரு முக்கியமான விமானமா இந்த விமானம் வந்து வடிவமைக்கப்பட இருக்கு. அதே மாதிரி பி டூ போர் விமானம் மாதிரி இந்த பி டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்திலையும் பறக்கும் ரெக்கை வந்து பொருத்தப்பட இருக்கு. ஸோ அதே மாதிரி இப்ப தயாரிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிற எல்லா பாதுகாப்பு ஆயுதங்கள்லையுமே ஏஐ தொழில்நுட்பம் வந்து இன்றியமையாததா இருக்கு. ஸோ அந்த வகையில இந்த பி டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்திலையும் ஏஐ தொழில்நுட்பம் வந்து பயன்படுத்த போறதா இருக்காங்க. அதாவது ஆளே இல்லாம இந்த விமானத்தை இயக்குற மாதிரியான ஏஐ தொழில்நுட்பங்கள்லாம் இந்த இந்த விமானத்துல வந்து பயன்படுத்த போறதா இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான போர் விமானமா தான் இந்த பி டுவெண்ட்டி ஒன் போர் விமானம் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த பி டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா இதை வந்து அமெரிக்கால காட்சிப்படுத்தியிருந்தாங்க இதோடைய மாடலை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இதை வந்து இதோடைய தொழில்நுட்ப அம்சங்களை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள இந்த பி டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தை கிட்டத்தட்ட நூறு போர் விமானங்களை அமெரிக்க விமானப்படை வாங்குறதா இருக்காங்க. இந்த பி டுவெண்ட்டி ஒன் போர் விமானத்தையும் பி டூ போர் விமானம் தயாரிச்ச Northrop grumman அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது கூடிய சீக்கிரமாவே அமெரிக்க ராணுவ படையில வந்து சேர்க்கப்படும். அப்படி சேர்க்கப்பட்டுச்சுன்னா உலகத்திலேயே ஒரு அதிநவீன போர் விமானமா இந்த போர் விமானம் வந்து கருதப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முதல் சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானமாகவும் இந்த விமானம் தான் வந்து கருதப்படும். இது வந்து அமெரிக்க ராணுவத்துக்கு ஒரு பிரம்மாஸ்திரமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.